துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள்ல ஒரு நல்ல ஒரு மாபெரும் ஒரு வெற்றி நிறைந்த ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. ஏன்னா இவர்களினுடைய இயல்பான ஒரு குணமே பாத்தீங்கன்னா எல்லாரிடமும் ஒரு பணிவோடு பழகக்கூடிய ஒரு குணமுடையவர்கள். அது யாராக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி பழகக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்ய முடியல அப்படின்னா அவர்களினுடைய வேலையையும் தன் பொறுப்பாக ஏற்று நடத்தக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று வருகிறார். இந்த அறுபது நாட்கள்ல வரக்கூடிய அந்த உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவானின் தன்மையாகப்பட்டது தொழில் ரீதியான நல்ல ஒரு சந்தர்ப்ப வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில்ல சில நஷ்டங்களும் இல்ல தேவையில்லாத ஒரு விரயங்களையும் சந்தித்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் ரீதியான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்க உற்பத்தி தொழில் உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்னா கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உற்பத்தி செய்யும் போது ஏதாவது ஒரு இடையூறு அப்படின்றது உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி அந்த கடன்னால தேவையான பொருட்களை வாங்க முடியாம தேவையில்லாத ஒரு ஆர்டர்ஸை எக்ஸிக்யூட் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கே தள்ளக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்ப இருக்கக்கூடிய இந்த அறுபது நாட்கள்ல உங்களுக்கு தேவையான ஒரு நிதி நெருக்கடிகள்ல இருந்து வெளியில வருவதற்கும் அந்த உற்பத்தி பொருட்களை திறம்பட ஒரு மேம்பட செய்வதற்கும் உண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய தொழிலாளர்களை மிக பெரிய அளவுல இவங்க உபசரணை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் இவர்களுக்கும் அந்த தொழிலாளர்களுக்கும் பெரிய அளவுல ஒரு கெமிஸ்ட்ரி அப்படின்றது ஒர்க் ஆகாது. அதாவது ஒரு ஒரு புரிந்துணர்வு அப்படின்றது இவர்கள் கிட்ட வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் கிட்ட இருக்காது. ஏன்னா இவர்கள் ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆகி போயிடுச்சு அப்படின்னா இவர்களே அந்த இடத்துல இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த துலாம் ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால அந்த தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறைகள் அது பெரிய அளவுல அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறதுனால இந்த துலாம் ராசி என்பர்களுக்கும் அந்த தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல ஒரு புரிந்துணர்வுன்றது இருக்காது. இந்த அறுபது நாட்கள்ல அந்த தொழிலாளர்கள் கிட்ட இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய சில ஆஹ் தொழிலில் மேம் ஒரு திற செயல்பாடுகளுக்கு உண்டான சில மேன்மையான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய வேலை மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால இந்த அறுபது நாட்கள்ல ஏதோ ஒரு காரண ரீதியாக நீங்க ஒரு வேலை இடமாற்றம் செய்யறதுக்கும் அந்த வேலையிலிருந்து பழைய வேலையிலிருந்து இழப்புகள் ஏற்பட்டு புதிய வேலைக்கு மாற்று வேலைக்கு செல்வதற்கும் உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னா கூட நீங்க பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டாம். ஒரு ஒரு வா ஒரு மாசத்துல பதினஞ்சு நாட்களுக்குள்ள அடுத்த கட்ட ஒரு வேலை அப்படின்றது உங்களுக்கு தயாராகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே வளர்ச்சியை நோக்கி தான் இருக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு ஒரு பின்னடைவுகளை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள் கொடுக்காது. உங்களுடைய தசாபுத்திகள் ஏதாவது ஒரு மோசமான கண்டிஷன்ல இருந்தால் ஒழியதான் இந்த கிரக கோச்சாரங்கள் மிக பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். இப்போ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சனி திசையே நடக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல உங்களுக்கு சில தேவையில்லாத ஒரு பாதிப்புகள், கடன் ரீதியான சில நெருக்கடிகள் இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த குரு உச்ச நிலையிலிருந்து இவர்களினுடைய ஆறாம் வீட்டையும் பார்வையிடுகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களினுடைய நான்காம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்வையிடுகிறார். இந்த துலாம் ராசி என்பவர்களினுடைய சுகஸ்தானத்தை குரு பார்வையிடுறதுனால மேலும் சொத்துக்களை வாங்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்கும். பழைய வீட்டை ரெனோவேஷன் பண்றது அப்படின்னாலாம் அதெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு இது சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த நவம்பர் டிசம்பர் காலகட்டத்துல அந்த வீடு ரெனோவேஷன் ஒர்க்கோ, புதிய வீடுகள் வாங்குறதோ, வண்டி வாகனம் வாங்குறதோ மிகப்பெரிய அளவுக்கு இவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கையில இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த குடும்பஸ்தானத்தையே குரு பகவான் பார்வையிடுறதுனால அந்த பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு குடும்ப மேன்மைகள் அப்படின்றது ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் உழைக்கும் தன்மைக்கு போகக்கூடிய ஒரு தருணம், வீட்டிற்குன்னு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம், இந்த மாதிரி எல்லாம் பலதரப்பட்ட மாற்றங்கள் அந்த குடும்பத்துல நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரத்தை தான் இந்த அறுபது நாட்கள் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. அதனால அந்த புதிய வரன்கள் பாக்குறதுல மிகப்பெரிய ஒரு சிரமங்கள் இருந்திருந்தது அப்படின்னா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அது எல்லாமே இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அந்த புதிய வரன்கள்னால உங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு திருமண வாழ்க்கை இதெல்லாமே அமைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் காதல் போன்ற விஷயங்கள்ல இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்படுமா, இல்ல ஒரு திருமணமா திருமணமாக அது மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு காதல் போன்ற விஷயங்கள்ல ஒரு பின்னடைவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ஆறாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சா அவரே ஐந்தாம் இடத்திற்கு சொந்தக்காரரும் கூட. அதனால அந்த காதல் போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய பெரிய சகோதரர்கள், அதாவது மூத்த சகோதர சகோதரிகளிடமிருந்து ஏதாவது எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களினுடைய எதிர்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த அறுபது நாள்ல பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொல்லி சமாளிச்சாலும் அவங்க கிட்ட இருந்து உங்களால சம்மதம்ன்றது பெரிய அளவுக்கு வாங்க முடியாது. அதனால பொறுமையாக தான் இருந்த இந்த துலாம் ராசி அன்பர்கள் அந்த காதல் போன்ற விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றுதலை நீங்க எதிர்பார்க்க முடியும். இந்த காலகட்டத்துல கன்சல்டன்சி ஒர்க்ல இருக்கக்கூடியவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா கமிஷன் கான்ட்ராக்ட் ஒர்க்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கு. இரண்டாம் இடத்தை இந்த கன்சல்டன்சி கான்ட்ராக்ட் ஒர்க் இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களினுடைய பேச்சுக்கள் தான் பெரிய மூலதனமே. இவர்கள் பேசுறதுனாலதான் அந்த தொழிலே கன்வெர்ட் ஆகும். அந்த அளவுக்கு இவர்களுக்கு அந்த பேச்சுல இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாம் இடத்தை அந்த வாக்குஸ்தானத்தை அந்த குரு பார்வையிடுறதுனால இவர்களினுடைய பேச்சுவார்த்தையினால இவர்கள் ஒரு ரெண்டு மீட்டிங் போட்டாங்க அப்படின்னா அந்த தொழில் சம்பந்தப்பட்ட அது எல்லாமே உங்களுக்கு பிசினஸா கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கமிஷன் போன்ற வருமானங்கள்லாம் தடை இல்லாமல் வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த அறுபது நாட்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். நீங்க எதிர்பார்க்காத இடத்துல எதிர்பாராத நேரத்துல தேவையில்லாத ஒரு ஆஹ் பணி சுமைகளும், அடுத்து பாத்தீங்கன்னா அதிகாரிகளினுடைய தொந்தரவுகளும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. அதனால அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க பெரிய அளவுக்கு இந்த இடத்துல நீங்க விஆர்எஸ் வாங்கணும்னு நினைக்காதீங்க. இந்த அறுபது நாட்கள்ல யாராவது அந்த மாதிரி பிளான் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணுனீங்க அப்படின்னா உங்க மேல ஏதாவது ஒரு பழி சுமத்தப்பட்டு அதுல இருந்து நீங்க வெளியில வர முடியாதபடி இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இப்போதைக்கு எந்த ஒரு கண்டிஷன்ல நீங்க இருந்தாலும் அரசாங்கத்துல அதை நீங்க சமாளித்து தான் வேலை செய்ய வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கிறீங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தியில இந்த அறுபது நாட்கள்ல நீங்க ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.